வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. என்னென்னா, நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு வீ வீட்டில் நம்ம சமைக்கிறது, மேலும் நம்ம கோயிலுக்கு போகும்போது எடுத்து வீடியோ எடுத்து போடுறதுனால எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு வந்து வேலை வெட்டியே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நல்ல வேலையாக பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இப்படி கேட்குறவங்க எல்லாருமே வந்து, எங்கள் வீட்டில் நீங்கள் சாமான் தேய்ச்சி கொடுக்குறீங்களா எனக்கு? ஒரு வேளைக்கு காலையில், மதியானம், சாயங்காலம் சமைக்கணும். இது இல்லாமல் துணி இருக்குது, யூனிஃபார்ம் துவைக்கணும், வீடை பெருக்கணும், மற்ற வேலைகள்லாம் துவைச்ச துணி எடுத்து மடித்து வைக்கணும், சாமான் தேய்ச்சிருந்தா அதை எடுத்து அடுக்கணும், எல்லா சாமானையும் நம்ம கடைகளில் போயிட்டு நம்ம வாங்கிட்டு வரணும், ரேஷனுக்கு போகணும், என்ன சமைக்கிறதுன்றது யோசிக்கணும். ஒரு ஒரு வேலைக்கும் நம்ம சமைக்கிறத யோசிக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம மாவு அரைக்கணும் இல்லையா? இவ்வளோ வேலை நம்மளுக்கு இருக்குது. இவ்வளோ வேலையும் நம்ம பண்ணிவிட்டு நம்ம அதை யூடியூப்க்கும் நம்ம வந்து தூங்குற நேரத்தை, சாப்பிட்ற நேரத்தை எல்லாத்தையுமே ஒதுக்கி நம்ம அந்த யூடியூப் வேலையை நம்ம பண்ணோன்னா எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் தானே, உங்களுக்கு என்ன வீட்டில் வேலை இருக்க போகுதுன்னு கேட்குறாங்க. இப்போ கேட்குறவங்க எல்லாரும் வந்து என் வீட்டில் நீங்கள் எனக்கு வேலை செஞ்சு கொடுக்குறீங்களா? நீங்கள் எனக்கு வந்து வேலை செய்கிறீங்களா? இல்லை நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறத நீங்களாம் பார்த்துட்ருக்கீங்களா? இதுதான் எனக்கு உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லை நீங்கள் எங்கள் அம்மாவை போய் பார்க்குறீங்களா? எங்கள் அம்மாவுக்கு நான் இங்கேருந்து போகிறது வர்றது, எங்கள் அம்மாவுக்கு நான் உதவி செய்கிறது, இது இல்லாமல் என் குழந்தைக்கு நான் போகிறது வர்றது, வீட்டில் வேலை செய்கிறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறீங்களா? அதனால் யாரையுமே தயவு செஞ்சு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலைக்குன்னு போனால் ஒரு எட்டு மணி நேரம் வேலை. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுன்னு சொன்னால் காலையில், மதியானம், சாயங்காலம் வேலை, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனால் யூடியூபர்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு ரெஸ்ட்டே இல்லாத வேலை தான். ஏன்னா வீட்டில் வேலை பார்க்கணும், காலையில், மதியானம், நைட்டு சமைக்கணும், வீட்டில் தேவையான பொருட்களை வாங்கணும், வீட்டை ஃபஸ்ட்டு மெயின்டைன் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யணும். அதுக்கடுத்து நம்ம குழந்தைங்களை வளர்க்குறது முக்கியமான விஷயம். இது இல்லாமல் வயசானவங்க, அம்மா, வேறு யாராவது இருந்தால் அவங்களுக்கு நம்ம வேலை செய்யணும். இது இல்லாமல் நம்ம சாப்பிட்றோமா தூங்குறோமான்னு இல்லாமல் நம்ம யூடியூப்பில் தினமும் ஒரு மூணு வீடியோ, பெரிய வீடியோ ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் எடுத்து போடணும் எடுத்து போடணும். இது இல்லாமல் ஷார்ட்ஸ் எடுத்து போடணும். யோசிக்கணும், யோசிச்சுக்கினே இருக்கணும். வீட்டில் என்ன வே என்ன காலையில் பத்து மணியா என்ன டிஃபனு, காலை ஏழரை மணிக்கா என்ன சாப்பாடு, பன்னெண்டு மணிக்கு என்ன சாப்பாடு, அதே மாதிரி சாயந்தரம் நாலரை மணிக்கு, ஓ சாயந்தரம் எட்டரை மணிக்கு, நைட்டு போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு காலையில் என்ன சமைக்கணும், எத்தனை வேளை சமைக்கணும் யோசிக்கணும். வீடியோ எடுத்து போடணும், யோசிக்கணும். ஷார்ட்ஸ் என்ன ஷார்ட்ஸ் எடுத்து போடணும், அதே மாதிரி பெரிய லாங் வீடியோவில் என்ன வீடியோ எடுத்து போடணும், இது எல்லாமே நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்.
யோசிக்கவும் யோசிக்கணும், நம்ம வீடியோவும் எடுக்கணும், வேலைங்களும் நம்ம செய்யணும். இது இல்லாமல் நம்ம வெளியில் கோயில்களுக்கு போகணுன்னா நம்ம வண்டி ஓட்டிட்டும் போகணும், வேலை அதுவும் வேலை தான். இந்த மாதிரி நிறைய வேலைங்களை வச்சுட்டு தான் ஒரு வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு ஒரு வீடியோ எடுத்து போடுறோம் நாங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு உனக்கு வேலை இல்லை அப்படின்னா எப்படி அது? வீட்டில் இருக்க வேலை நம்ம வேலைக்கு போக முடியாததுனால தான் நம்ம வீட்டில் இருக்க வேலை பண்ணிவிட்டு அந்த வீட்டில் இருக்க வேலையை நம்ம வீடியோ எடுத்து நம்ம போஸ்ட் பண்ணுறோம். வேலை வெட்டி இல்லை, நீ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தானேன்னு சொன்னால் எவ்வளோ வேலை இருக்குது? வேலை இல்லாமலா இருக்குது? வேலை இல்லாமல் நாங்களாம் வெட்டியாவாக இருக்கோம்? தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எங்கள் வீடியோவை பார்க்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் நீங்கள் எங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருந்தீங்கன்னா பெரிய நல்லது. நன்றி.